إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يضلل الله فلا مضل له ومن يضلل الله فلا هادي له. அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு வ அஷ்ஹது லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் எல்லோரும் மீதும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ். என்னுடைய பழைய பேர் வந்து பாலசுப்ரமணியன், இப்பொழுது முகமது இஹ்ஸான். நான் என்னோடய நேட்டிவ் வந்து திருச்சி. என்னோடய ஃபேமிலி வந்து ஹிந்துசம். ஹிந்துசத்தில் கொஞ்சம் ரொம்ப டீப்பான ஃபேமிலியில் இருந்தவங்க. எங்கள் வீட்டில் நான் ஒரே ஒரு ஆம்பளை பையன். அதனால் அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, தவம் இருந்து வரம் இருந்து முருகனோட அருளால் பிறந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எனக்கும் அந்த மாதிரியான ஒரு ஃபீலே இருக்கும் ஆரம்பத்துலேருந்து, நம்ம முருகனோட அருளால் இருக்கோமோ அப்படின்னு சொ பிறந்திருக்கோமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியே ஃபீல் பண்ணுவேன். அம்மா கூட சேர்ந்து கோயில் எல்லா எல்லா பக்கட்டும் அம்மா கூட செல்ல செல்லப்பிள்ளை, அம்மா கூட செல்லப்பிள்ளைன்றனால கோயில் எல்லாத்துக்கும் போயிட்டு இருப்பேன். மெயினாக பார்த்தீங்கன்னா முருகன் ஃபேவரட் காட் வந்து முருகன். அவருக்காக காவடி எடுக்கிறது ரொம்ப ஈடுபாடாக இருப்பேன். அந்த மாதிரி சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த சாமி வருதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி கூட எனக்கு ஃபீல் ஆகும். அது எப்படின்னா, ஒரு அந்த காடு மேலே இருக்க ரொம்ப அதிகப்படியான ஈடுபாட்டில் அன்கான்சியஸில் அந்த மாதிரி ஒரு இது நடக்கும். அந்த மாதிரி ரொம்ப ஈடுபாடாக இருப்பேன் அந்த முருகன் மேலே. அல்ஹம்துலில்லாஹ் இப்போது இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டேன். என்னதான் இருந்தாலும் நான் ஒரு ஹிந்துவாக இருந்தாலும் என்னோடய தாட் வந்து எப்படி இருக்குன்னா, பல கடவுளை கும்பிட்டாலும் நம்மளுக்கு மேலே ஏதோ ஒரு பவர் இருக்குது அப்படின்றது மட்டும் என் மனசில் அடிக்கடி உணர்த்திக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி தான் லைஃப் போயிட்டு இருந்துச்சு. எனக்கு இஸ்லாத்தை பற்றி தெரிய தெரியாது. அதே போல் கிறிஸ்டியன்ஸ் தெரியும். அவங்க வந்து அவங்களோட மதத்தை பற்றி சொல்லி பணத்துக்காக இது பண்ணி அந்த மாதிரியான இதை வந்து அடுத்தவங்களை திணிக்க பார்ப்பாங்க. அதனால் அவங்க மேலே வெறுப்பு தான் எனக்கு வரும். அவங்கள பார்த்தா பிடிக்காது. எப்படி இருந்தாலும் என்னோட ஹிந்து மதம் தான் எனக்கு பெருசு, இந்த மாதிரியான ஒரு மதம் எங்கேயுமே கிடையாது, எவ்வளோ சந்தோஷமாக இருக்கலாம், எந்த ஒரு கட்டுப்பாடும் கிடையாது, ஃப்ளெக்சிபிலிட்டியான மதம் அப்படின்ற மாதிரி தான் ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். எந்த ஒரு கா காரணத்தினாலையும் என்னோட ஹிந்து மதத்தை விட்டு கொடுக்குற மாதிரி இல்லை. அப்படி ஒரு கால இதில் தான் இருந்தேன். ஒரு ஹிந்துவாக இருந்தாலும் என்னால் அந்த தோ ஜோசியம், மனுஷங்களை சாமியார்னு சொல்லிட்டு ஏமாத்துறாங்களா அந்த மாதிரியானது, இதெல்லாம் என்னால் ஏற்றுக்க முடியல. அல்ஹம்துலில்லாஹ், அது அல்லாஹ் கொடுத்தது தான். அல்லாஹ் ஏக இறைவன் ஒருத்தன்ற ஒரு தாட்டை மட்டும் என் மனசில் இருந்துகிட்டே இருந்துச்சு. என்னோட ஹிந்து லைஃப் இப்படியே, ஹிந்துசமுடைய லைஃப் இப்படியே போயிட்டு இருந்துச்சு. நெக்ஸ்ட் ஒரு ரிலீஜன் எப்படி எனக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சுன்னா கிறிஸ்டியானிட்டி. நான் படித்தது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கிறிஸ்டியன் ஸ்கூலு. அங்கே வந்து கிறிஸ்டியன் ஸ்கூலில் என்ன பண்ணுவாங்கன்னு எல்லாத்துக்குமே தெரியும். அவங்களோட பைபிள் பைபிளை கொடுத்து அதை வாசிக்க சொல்கிறது, புத ஏதாவது ஒரு புதன்கிழமை அங்கே பூசை வைப்பாங்க, அதில் போய் எங்களை ஈடுபடுத்துறது, அவங்களோட சர்ச்சுக்கு கூட்டிகிட்டு போகிறது, இந்த மாதிரியான இதே இருந்துச்சு. இருந்தாலும் அது வந்து எனக்கு ஈடுபாடு இல்லை. ஆரம்பத்துலேயே அவங்களோட வெறுப்பு இருந்துச்சு, அது ஈடுபாடே இல்லை. இப்போ அடுத்தபடியாக என்ன இருக்குது அப்படின்ற ஒரு தேடல் எனக்கு, கடவு கா நம்மளோட படைச்சவன் யார், நம்மளுக்கு மேலே ஒரு பவர் இருக்குது யார் அப்படின்றது ரொம்ப நாளாக என்னோட மனசில் இருந்துகிட்டே இருந்துச்சு. அப்போ முஸ்லீம் என்ன பண்ணுறாங்க, அவங்க என்ன யாரை வணங்குறாங்க அப்படின்ற ஒரு இது எனக்கு இருந்துச்சு. அப்போது சில நான் எனக்கு முஸ்லீம் நண்பர் இல்லை, சில முஸ்லீம்கள் மூலியமாக தெரிய வரும்போது படைச்ச இறைவன் ஒருத்தன் தான், அவன் அல்லாஹ் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஓகே, என்னோட மனசில் இருந்ததும் இது கொஞ்சம் மேட்ச் ஆனிச்சு. ஓகே, அது ஈர்க்க ஆரம்பிச்சிச்சு. அவங்களோட கொள்கை, கடவுள் கொள்கை, ஏக இறைவன் ஒருத்தன் தான், இந்த உலகத்தை படைச்சு பரிபாலிப்பவன் அவன் ஒருத்தன் தான் அப்படின்ற ஒரு கொள்கை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்படியே காலங்கள் போக ஆரம்பிச்சிச்சு. ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எங்கள் குடும்பத்தில் வந்து கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலை. அப்போ என்ன பண்ணாங்கன்னா அந்த சூழ்நிலையை வந்து அந்த கிறிஸ்டியானிட்டி வந்து யூஸ் பண்ணிக்கிற மாதிரிக்கே எங்கள் வீட்டில் வந்து அம்மா அப்பா கிட்ட வந்து உங்களோட கடன்லாம் வந்து நாங்கள் கட்டிடுறோம், நீங்கள் வந்து கிறிஸ்டியன்ஸாக ஃபேமிலியோட எல்லாம் கிறிஸ்டியன்ஸாக மாறிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது எனக்கு வந்து என்னோட ஹிந்து மதம் தான் எனக்கு பெருசு அப்படின்ற மாதிரிக்கே இருந்தேன். நீ என்ன செஞ்சாலும் பரவாயில்ல, கேவலம் அந்த பணத்துக்காக வந்து நம்மளோட மதத்தை நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு ரொம்ப உறுதியாக இருந்தேன். அந்த ஸ்கூல் லைஃப்லேயே வந்து நான் பார்ட் டைமில் ஒர்க் பண்ணிவிட்டு என்னோட ப பணத்தை வச்சு ஓரளவுக்கு அல்ஹம்துலில்லாஹ் கடன்லாம் அடைச்சி வந்துட்டோம். என்னோட ஈடுபாடு, என்னோட மதம் தான் எனக்கு பெருசு அப்படின்ற இருந்தேன். அப்படியே காலங்கள் போக ஆரம்பிச்சிச்சு. நான் வேலைக்கு வர ஆரம்பித்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே இருந்தாலும் என்னோட மனசில் வந்து இஸ்லாத்தின் பக்கம் ஏதோ ஒன்று ஈர்ப்பு இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் தான் எனக்கு அதை நாடினா. ஒவ்வொரு இதையும் பார்க்க ஆரம்பித்தேன். என்னோடய வேலை வேலைக்கு போகும்போது வந்து முஸ்லீம்களுக்கு எனக்கு டச்சு கிடையாது. பொதுவாக பார்க்கும்போது அவங்களோட தொழுகை பார்க்கும்போது, தொழுகை அதான் இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப எனக்கு ஈர்ப்ப ஈர்க்க ஆரம்பிச்சிச்சு. ஃபைவ் டைம்ஸ் எப்பட்றா தொழுவுறாங்க அவங்களாம். நம்ம வந்து ஒரு நாளைக்கு வாரத்தில் ஃப்ரைடே மட்டும் தான் நான் கோயிலுக்கு போவேன். அதே வந்து எங்கள் பசங்கள்லாம் ஹிந்து பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்ப வியப்பாக, ஏ கோயிலுக்கெலாம் போகிறடா, ரொம்ப நல்ல பையன்டா, பயபக்தியாக இருக்கா அப்படின்ற மாதிரிலாம் பேசுவாங்க. அப்படி நம்மளே இப்படி சொல்லும்போது அஞ்சு டைம் தொழுவுறாங்க, இவங்க எப்படி தொழுவுறாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பசங்கள்லாம் காலையிலேயே ஃபஜருக்கெலாம் எந்திரிச்சு போவோம். அதுங்கெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப இன் இன்ட்ரெஸ்டாக ரொம்ப ஆர்வமாக இருக்கும். சரி, இவங்க என்ன பண்ணுறாங்க, இது இதுக்கப்புறம் என்ன என்ன பண்ணுறாங்க, இவங்களோட என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தேட ஆரம்பித்தேன். தேட ஆரம்பிக்கும் போது என்னோட மனசில் என்னென்ன தோணுச்சோ அதெல்லாம் வந்து அப்படியே இஸ்லாத்தில் இருக்கிறது அப்படியே ரொம்ப என்னை ஈர்க்க ஆரம்பிச்சு. மது அருந்தக்கூடாது, வட்டி வாங்கக்கூடாது, சூதாட்டம் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி ஒவ்வொன்றா பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஈர்க்க ஆரம்பிச்சிச்சு. இந்த மாதிரியான காலகட்டங்கள் போயிட்டே இருந்துச்சு. ஒரு காலகட்டத்தில் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு எப்படியாவது நம்ம இஸ்லாத்தில் இணையிறோன்ற மாதிரியான ஒரு மனசு. அதனால ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு வந்து பக்ரீத்துக்காக இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அதுக்காண்டி போனோம். போன இடத்துல வந்து அவங்களோட குடும்ப சூழ்நிலை அதெல்லாம் பார்க்கும்போது மெயினாக என்னை ஈர்த்தது வந்து சலாம் சொல்கிறது ஒன்று ஈர்த்துச்சு எனக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொல்லும்போது அந்த சலாம் சொல்கிறதுலேயே வந்து எந்த ஒரு யாருமே வந்து இந்த மாதிரியான ஒரு விஷஸ் சொல்லலை. இறைவனின் சாந்தியும் சமாதானம் எந்த நேரத்துலையும் எந்த காலகட்டத்திலையும் சொல்கிற மாதிரியான ஒரு விஷயம் அது ரொம்ப ஈர்த்துச்சு. அதுக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் இருக்க பெண்மணிங்க பார்த்தீங்கன்னா அந்நிய ஆண்கள்கிட்ட அவங்களோட இதை பர்தா அணிஞ்சு அவங்களோட நடந்துக்கிற ஒரு கண்ணியம் வந்து எனக்கு ரொம்ப ஈர்த்துச்சு. இந்த மாதிரி தான் நம்மளோட லைஃப் இருக்கணும்னு சொல்லிட்டு நம்மளோட லைஃப் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட சொல்லிட்டு நான் களிமா சொல்லணும், நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கணும்னு சொல்லிட்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டேன். அல்ஹம்துலில்லாஹ் வீட்டில் எதிர்ப்பு இருந்துச்சு ஆரம்ப காலத்தில், அல்லாஹ் அதை லேசாக்கிட்டான். அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இஸ்லாத்தை ஏற்றதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் மேரேஜுக்காக பார்த்துட்டு இருந்தாங்க. மேரேஜ் பார்க்கும்போது நீ என்ன வேணாலும் பண்ணிட்டு போ, ஆனால் வந்து ஒரு ஹிந்து பொண்ணாக தான் உனக்கு கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, அம்மா அப்பா சொல்கிறாங்களே அவங்கள கஷ்டப்படுத்தக்கூடாதுன்றதுக்காக சரி ஓகே, எந்த ஒரு பொண்ணாக இருந்தாலும் பரவாயில்ல நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், ஆனால் அவங்கள்ட்ட வந்து நான் வந்து இந்த மாதிரி இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டேன்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். சரி நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்க்க ஆரம்பித்தாங்க, இப்போ பெண் பார்க்க ஆரம்பித்தாங்க. இருந்தாலும் என் மனசில் வந்து ஒரு அதை அக்செப்ட் பண்ணவே முடியல. எனக்கு ஒரு பேரளவில் ஒரு முஸ்லீம் பொண்ணாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் வந்து ஹிந்து பெண்களை நான் கல்யாணம் திருமணம் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு மனசில் இருந்துச்சு. அல்லாட்ட துவா கேட்டுக்கிட்டே இருந்தேன். அவங்களும் பொண் பார்க்க ஆரம்பித்தாங்க. பார்த்து அவங்க மாப்பிள்ளைய என்னை பற்றி சொல்லும் பொழுது அவங்க வீட்டில் வந்து அவன் வேறு ஏதாவது போய் ஒரு டெரரிஸ்ட் குரூப்பில் சேர்ந்துருப்பான், மா ஒரு இதில் இருந்திருப்பான், இந்த மாதிரியான பணத்துக்காக அந்த மாதிரியான ஒரு என்னை இது பண்ணி ப்ளேம் பண்ணி அவனுக்கெல்லாம் பொண்ணு தர முடியாது அப்படின்ற மாதிரி பேசிட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லிட்டு நானும் இது பண்ணிட்டேன். அப்புறமேட்டு எனக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸுங்க மூலியமாக தௌஹீத் ஜமாத் மூலியமாக தான் எனக்கு நிற்க ஆணுச்சு. அல்ஹம்துலில்லாஹ் என்னோடய மனைவி வந்து அவங்களும் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டவங்க தான். ஒரு ஆண் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்குன்றது ஒன்றும் அவ்வளோ பெரிய கஷ்டம் கிடையாது. எல்லாம் எனக்கு எல்லாமே எளிதாக்கிட்டான். ஆனால் வந்து அவங்க லைஃப்பில் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தாங்க. அவங்க எப்படின்னா இஸ்லாத்துக்கு எதிரானவங்களாக இருந்தாங்க. இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி இஸ்லாமே பிடிக்காதவங்க, எல்லாம் வந்து தீவிரவாத குரூப்பு தான் அப்படின்ற மாதிரி அவங்களோட மைண்ட் மனசு தா தாட் அவங்களுக்கு அப்படி இருந்துச்சு. அவங்க வந்து பயோடெக் முடிச்சிருக்காங்க. ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப மாடர்னான கேலாக இருந்தவங்க. அவங்கள்ட்ட அந்த ஐடி ஃபீல்ட்லேயும் அல்லாஹ் அவங்களுக்கு நாடினதுனால அங்கே ஒரு முஸ்லீம் இருந்திருக்காங்க. அந்த முஸ்லீம் வந்து முஸ்லீமே பிடிக்காதனால அவங்கள்ட்ட பேசக்கூட விரும்பலை அவங்க. சரி இருந்தாலும் பரவாயில்ல நம்ம கூட ஒர்க் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சும்மா பேச ஆரம்பிக்கும் போது அவங்களுக்குள்ளார வந்து மத இது வந்துடுச்சு. மத இது வரும்போது நீங்கள் எல்லாமே டெரரிஸ்ட் தான், மோசமானவங்க, நாலு கல்யாணம் பண்ணிப்பீங்க, ரொம்ப தப்பு தப்பான இதை மட்டும் சொல்ல சொல்ல அவங்க அந்த முஸ்லீம் வந்து அவங்களுக்கு தாவா பண்ணுற தாவா பண்ணுறது இல்லை, எங்கள் இந்து மதம் தான் பெருசு, ரொம்ப பழமையான மதம் அப்படி இப்படின்னு சொல்லும்போது ரெண்டு பேர்த்தையும் கிளா சண்டை வந்து ஓகே உண்மையான கடவுள் யார், உங்களோட இந்து கொள்கை என்ன, இதெல்லாம் பற்றி அவர் சில கொஸ்டின்களை அடுக்கி வச்சும்போது நாளைக்கு நான் வந்து பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டாங்க. இவங்க போய் வீட்டில் போய் பார்க்கும்போது அந்த கோவத்துலையும் இதுலேயும் பார்க்கும்போது ஒன்றும் அவங்களுக்கு கிடைக்கல. ஹிந்து மதம்னா என்ன, அதோட கடவுள் கொள்கை என்ன அப்படின்றத அவங்களால சொல்லவே முடியல. அந்த மாதிரி திரும்ப போய் அவன்கிட்ட அவங்கள்ட்ட போயிட்டு இது பண்ண முடியாது, நம்ம தோத்துட்டோன்ற மாதிரி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட குரானா கொடுங்க, நான் வந்து அதில் என்னென்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொடுங்க, நான் பார்த்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி வாங்கும்போது குரானை படிக்க படிக்க ஆரம்பித்து அல்ஹம்துலில்லாஹ் அவங்களுக்கு நேர்வழி கிடச்சிச்சு. நேர்வழி கிடச்சிச்சு. அவங்க ஒரு மாடர்ன் கேர்ளாக இருந்தவங்க எப்படி சடனாக வந்து இஸ்லா களிமா சொல்லிட்டாங்க, எப்படி சடனாக வந்து மாறுறது அப்படின்றது அவங்களுக்கு ப்ராப்ளம். வீட்லேயும் ரொம்ப எதிர்ப்பு இஸ்லாத்துக்கு. அதனால இவங்க இவங்களும் அப்படி இருந்தவங்க மாறிட்டாங்க அல்ஹம்துலில்லாஹ். மாற முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு மாடல் ட்ரெஸ்லேருந்து சுடிக்கு சுடிதாருக்கு மாதிரி ஃபுல் ஹேண்டு ஃபுல்லாக ஷாலை க்ளோஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி போகும்போது அவங்க வீட்டுக்கு கொஞ்சம் சேஞ்சஸ் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. என்னடி ரொம்ப வந்து டிஷர்ட்டு ஜீன்ஸுன்னு இருந்த நீனு இப்படி வந்து மாறிட்டு இருக்க, இல்லைம்மா நல்லது தானே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இது பண்ணியிருக்காங்க. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா வீட்டு மாடியில் தொழுகும் போதே அவங்களோட தங்கச்சி பார்த்துட்டு, அவங்களோட தங்கச்சி ரொம்ப உங்களுக்கு ஆப்போசிட்டே அவங்க தங்கச்சி மட்டும்தான், அவங்க தங்கச்சி பார்த்துட்டு போய் அவங்க வீட்டில் சொல்லி அடி உத டெய்லி இதே கண்டினியூ ஆகிட்டே இருந்துட்டு இருக்கு. அவங்க வீட்டில் இருக்க குரான், அதுக்கப்புறம் கொஞ்சம் தொழுக ஆரம்பிச்சிட்டேன், இஸ்லாம் நான் ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் சொல்லும் போது டெய்லி ஏதோ ஒரு டார்ச்சர் டெய்லி டெய்லி இதே போல் நடந்துக்கிட்டே இருந்துச்சு. ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய சண்டை வந்து வீட்டில் இருக்க அவங்களோட குரானு இதெல்லாம் கிழிச்சு தூக்கி எறிஞ்சிட்டு அடி உத கொலை கொலை பண்ணுற அளவுக்கு இதுவுமே இவ்வளோ மாதிரி ஒரு பொண்ணு நம்மளுக்கு தேவையே இல்லை, அது அந்த மாதிரியான நிலைமைக்கு வந்து அவங்கள வந்து கொல்றதுக்கு அந்த மாதிரியான சுச்சுவேஷனில் வந்துட்டாங்க, கெரசின் ஊற்றி கொல்றதுக்கு. அந்த நிலைமையிலையும் அல்லாஹ் வந்து அவங்களுக்கு வந்து நான் இறந்தாலும் இறந்து சகிதா இஸ்லாத்துக்காக சகிதானாலும் ஆவேன் ஒழிய நான் வந்து இஸ்லாத்தை விட மாட்டேன் அப்படின்னு ரொம்ப உறுதியாக இருந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ் அப்படியே இருந்துட்டாங்க. சரி, அவங்களும் பாசத்தில் வந்து இது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இது சரி அப்படியே போயிட்டு போகிறா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அப்போ விட்டுட்டாங்க. திரும்ப பார்த்தீங்கன்னா அவங்களோட இதே பிரச்சனை கண்டினியூவாக வந்துகிட்டே தான் இருக்குது அவங்க வீட்டில், ஒத்தே வரல அவங்களுக்கு. இவங்க என்ன நினச்சிட்டாங்க, இனிமேட்டு இந்த வீட்டில் இருந்தால் நம்ம இஸ்லாமை ஃபாலோ பண்ண முடியாது, ஹிஜ்ரத் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு மதரசா போயிட்டாங்க. மதரசா நைட்டு ரெண்டு மணிக்கு கிளம்பி போயிட்டாங்க. ரெண்டு மணிக்கு கிளம்பி போனோடனே வீட்டில் காலைல எழுந்துச்சு பார்க்கும்போது கொ பிள்ளையை காணுன்னு சொல்லிட்டு போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு மதரசாலேருந்து கொண்டுட்டு வந்து போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைச்சிட்டாங்க அவங்கள. போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைச்சோன்னே அப்போது அங்கே வந்து போலீஸே சொல்லும் போதும் போலீஸ்க்கே தாவா பண்ணி, இல்லை இஸ்லாம் தான் இது, இல்லைம்மா இந்த பொண்ணை வந்து இனிமேல் திருத்த முடியாது, இது வந்து இதுதான் இப்படி தான், இதை வந்து எதுவுமே பண்ண முடியாது நீங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அவங்க அம்மா அழுது கதறி கேட்குறாங்க, முடியவே முடியாது இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, சரி ஓகே என்னோடய பொண்ணாக இருந்தால் போதும் வா, நீ என்ன வேணால் ஃபாலோ பண்ணிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூப்பிட்டு வந்துட்டாங்க, வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ் அதுக்கப்புறம் ஃபுல் ஃபர்தாக மாற ஆரம்பிச்சு இப்போ அவங்களோட ரிலேஷன்ஸ் யாரும் டச் கிடையாது. இவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டதுனால அவங்களோட ரிலேஷன்ஸ் யாரும் டச் இல்லை. இந்த மாதிரி அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு நான் கேட்டதுக்கு சிறந்ததுலேயும் சிறந்த மனைவியாக எனக்கு கொடுத்துருக்கான். இருந்தாலும் நான் வந்து கல்யாணத்தப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப வந்து கஷ்டம் ஏற்பட்டுச்சு. என்னதில் எனக்கு பெண் பார்க்கும் பொழுதுன்னு பார்த்தீங்கன்னா என்னோட நண்பர்களே சொல்லி ரொம்ப கேலி பண்ணாங்க, நீ முஸ்லீமாக மாறிட்ட, எந்த முஸ்லீம் உனக்கு வந்து பொண்ணு கொடுப்பான் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான ஒரு கிண்டலாக பேசிட்டு இருந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு அல்லாஹ் இருக்கான், அவன் எனக்கு நல்ல மனைவியாக கொடுப்பான்னு எனக்கு உறுதி இருந்துச்சு. அந்த மாதிரி பார்க்கும்போது முஸ்லீம்கள்ட்ட போய் நான் என்னோடய ப்ரொஃபைல் கொடுத்து பெ பெண் கேட்கும் போதும் பார்த்தீங்கன்னா ஒரு ரிவர்ட் ஆகிட்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, பெருமைப்படுறாங்க. ஆனால் வந்து பெண் கொடுக்கும் கொடுக்கணுன்றப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதை அவங்களால ஏற்றுக்க முடியல. உங்கள் வீட்டில் யாரும் முஸ்லீமாக மாறலை அது இதுன்னு சொல்லிட்டு குறை சொல்லும்போது இது சொல்லும்போது எனக்கு ரொம்ப ஹர்ட்டாக இருந்துச்சு. நம்ம இனிமேட்டு பொண்ணே தேவையில்லை, தேட வேண்டாம் அப்படின்ற ஒரு நிலைமையிலே வந்துட்டேன். அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அதுக்கெல்லாம் சேர்த்து நல்ல மனைவியாக எனக்கு கொடுத்துருக்கேன் அல்ஹம்துலில்லாஹ். இதை இப்படி தான் போணுச்சு. அதுக்கப்புறம் முஸ்லீம் அல்லாத சகோதரர்களுக்கு நான் என்ன சொல்லிக்கிறதுனா, இப்போது முஸ்லீம் முஸ்லீம்களை வந்து அவங்க வந்து இன்ன வரைக்குமே வந்து நீங்களாம் வந்து தனிப்பட்ட முறையிலே இவங்க வந்து ஒரு அரபு நாட்டிலேருந்து வந்தவங்க, இது வந்து அரபிய மத அரபிய நாட்டில் இருக்கிற மதம் அப்படின்ற மாதிரி தான் அவங்க எல்லாத்தோட தாட் இருக்குது. அப்படின்றது கிடையவே கிடையாது. மொழி மட்டும்தான் அது ஒரு வித்தியாசமாக இருக்கவே ஒழிய இது வந்து இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரே மதம். அல்லானா யார், அதற்கான மீனிங் என்ன, தமிழ் மீனிங் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, அல்லாஹ், இஸ்லாம், முஸ்லீம் இதெல்லாம் தமிழ் மீனிங் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே உங்களோட செவன்ட்டி செவன்ட்டி எயிட்டி பர்சன்ட் ஃபுல்லாக எல்லாமே கிளியர் ஆகிடும். அல்லானா இறைவன், நம்மளை படைத்த ரப்பு அவன் ஒருத்தன் தான் அப்படின்றது தான். அதுதான் அதுதான் அரபியில் வந்து இப்படி தான் சொல்கிறாங்க, அல்லானா இறைவன், நம்மளை படைச்சன் மற்றும் அது வந்து அல்லான்ற வேர்டுக்கு வந்து சம் ஸ்பெஷாலிட்டி இருக்குது. இதை வந்து பன்மையாக சொல்ல முடியாது அல்லான்ற வேர்டை. அதே போல் ஆண் பாலோ பெண் பாலோ அதை சொல்ல முடியாது. அல்லான்ற வேர்டுக்கு அதுதான் அர்த்தம். மற்றும் இஸ்லாம்னா என்ன? இஸ்லாம்னா முழு இறைவனுக்கு முழுவதுமாக அடிபணுவது, இதுதான் இஸ்லாம்னா. வந்து தனிப்பட்ட ஒன்றுலாம் கிடையாது, இது வந்து முஸ்லீம்களோடது அப்படின்லாம் கிடையவே கிடையாது. இஸ்லாம்னா இறைவனுக்கு அடிபணிவது, அவ்வளோதான். முஸ்லீம்னா ஒரே இறைவனை வணங்குபவர்கள் முஸ்லீம்கள். அது யாராக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் எந்த மதத்தவனாக இருந்தாலும் சரி, அல்லா இடத்துல உங்களோட மனசால் நீங்கள் வந்து ஒரே இறைவன் தான் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு முஸ்லீம். இதான் வந்து இதில் இருக்கிற டிஃப்ரென்ஸ் இதுதான். இது வரைக்குமே வந்து இந்த லாங்குவேஜ் ஒரே பிரச்சனைனால தான் வந்து நீங்கள் வேற நாங்கள் வேறன்ற மாதிரியா இருக்குது. அதனால் இறைவனோட வேதத்தை ஏற்றுக்கோங்க, இறைவன் ஒருத்தன் தான்றதை ஏற்றுக்கோங்க. இறைவ அதே போல் குரானும் அதே போல் தான். இறை குரான்றது வந்து ஒரு ரிலீஜியஸ் புக்கு, அது முஸ்லீம்கள் படிக்க வேண்டியது மட்டும் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்கீங்க. குரான்றது ரிலீஜியஸ் புக்கு மட்டும் இல்லை, ஒரு மனுஷனோட வாழ்க்கையை வந்து எப்படி வாழணும், ஒவ்வொரு துறையிலையும் சிறந்த கற்றுத்தேர்ந்த தேர்ந்தவர்கள் எப்படி ஒரு சொல்யூஷன் கொடுப்பாங்களோ அதை விட சிறந்த சொல்யூஷன் குரானில் மட்டும்தான் இருக்குது. குரானை ஒரு முறையாவது நீங்கள் படித்து பாருங்கள், அப்போ தான் வந்து உண்மை உங்களுக்கு புரியும், சத்தியம் உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அப்புறம் வந்து முஸ்லீமான சகோதரர்களுக்கு சொல்கிறது என்னென்னா, உங்களுக்கு வந்து அல்லானா யாருன்னு தெரியும், இஸ்லாம்னா என்னன்னு தெரியும், முஸ்லீம்கள் எப்படி இருக்கணும், மறுமையில் என்னென்ன நடக்கும், கபருடைய வேதனை எப்படி இருக்கும், எல்லாமே தெரியும். தெரிஞ்சிருந்தும் வந்து ரொம்ப அலட்சியமாகவும் இந்த உலக வாழ்க்கை தான் பெருசுன்ற மாதிரியும் நடந்துட்டு இருக்கீங்க. சில பேர் சொல்கிறேன், எல்லாத்தையும் சொல்லல, சில பேர் வந்து அந்த மாதிரி இருக்காங்க. நம்மளுக்கு தெரிஞ்ச சத்தியத்தை வந்து முஸ்லீம் இல்லாத சகோதரர்கள்ட்ட தயவு செஞ்சு சொல்லுங்க. இந்த மறுமையில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஆப்போசிட்டாக அவங்க வந்து கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லுவாங்க, அல்லாட்ட சொல்லுவாங்க, இவன் வந்து என்னோட உற்ற நண்பராக இருந்தான், ஆனால் வந்து இந்த உண்மையை சத்தியத்தை எனக்கு சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக மறுமையில் உங்களுக்கு எதிராக சாட்சி சொல்லுவாங்க. தயவு செஞ்சு இந்த உண்மையை வந்து சத்தியத்தை வந்து உங்களோட நான் முஸ்லீம் அல்லாத சகோதரர்களுக்கு கொண்டு செல்லுங்க, சொல்லுங்க. அது மட்டும் இல்லாமல் தொழுகையை தொழுகை ஒவ்வொன்றுமே வந்து அவ்வளோ அற்புதமான ஒரு இது. அதை வந்து ரொம்ப அலட்சியம் ரொம்ப அலட்சியப்படுத்திட்டு எதுக்காக சொல்கிறேன்னா வந்து எங்கள் வீ எங்கள் வீட்டிலன்னு இல்லை, நாங்கள் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை வந்து ரொம்ப ஏளனமாக பார்க்குறாங்க. அவன் பார் பிறப்புலேயே முஸ்லீமாக இருக்கான், அவன் வந்து கூட தொழுவ மாட்டேங்கிறான், அவன் வந்து இதை நோன்பு வைக்க மாட்டேங்கிறான், இப்படிலாம் இருக்கா, நீ என்னமோ பெரிய வந்து இப்போ வந்து மாறிட்டு நம்ம வந்து சீனை போட்டுட்டு இருக்கியா அப்படின்ற போது கேட்கும்போது எங்களுக்கு ரொம்ப ஹர்ட் ஆகுது. ஏன் அப்படி? அதோட வேல்யூ வந்து தொழுகையோட வேல்யூ, ஒரு முஸ்லீம்னா இப்படி தான் இருக்கணும், ஒரு முஸ்லீம்க்கு அடையாளமே வந்து தொழுகை தான். எவன் ஒருவன் வந்து தொழுகையை விடுறானோ அவன் காஃபிர்னு வந்து நபி சொல்லியிருக்காங்க. தொழுகையை பற்றி அல்லாஹ்வும் ரசூலும் எவ்வளோ எவ்வளோ வலியுறுத்திருக்காங்க, முக்கியன்றதை வலியுறுத்திருக்காங்கன்றது தெரியும். தெரிஞ்சிருந்தும் வந்து அதை வந்து புறக்கணிச்சுட்டு வந்து சாதாரணமாக அப்படியே வாழ்ந்துட்டு இருக்கோம். அதனால வந்து தொழுகை வந்து எவ்வளோ முக்கியம்னு தெரியும். தொழுகை தொழுவதன் மூலியமா நம்மளுக்கு தொழுகையாளிகளுக்கு வந்து ஃபிர்தோஸ்ன்னு சொர்க்க சொர்க்கத்தை வந்து அல்லாஹ் கொடுப்பேன்னு சொல்லி சொல்கிறான். மறுமையில் ஒரு அடியான்ட்ட கேட்கக்கூடிய முதல் கொஸ்டின் தொழுகை தான். தொழுகையை விட தொழுகையை வந்து அதோட நேரத்தில் வந்து கரெக்டாக தொழுவுங்க எல்லாரும். இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் வந்து மறுமையில் வந்து முஸ்லீம்களாக மரணிக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம்மளுக்கு தந்துருவாக. என்னுடைய உரை முடித்துக் கொள்கிறேன். வாகிரத்துல்லாஹி அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
فارتقي في الخير وارقى أفقا، إنها العلياء تبغي مسلما. أنت عنوان لأمجاد الأولى، فاهجر الأوحال واصعد في السماء، فاهجر الأوحال واصعد في السماء.
فارتقي في الخير وارقى أفقا.